வணக்கம். இன்றைக்கி நம்ம நெய்க்காரப்பட்டிக்கு வந்திருக்குங்க. இந்த வருடம் மிலாடி நபிக்கு நெய்க்காரப்பட்டியில் இருக்கிற மஸ்ஜிதுன்னூர் ஜூமா பள்ளிவாசல்லேருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கிறோம். இது வந்து இரநூறு வருட பழமையான ஒரு பள்ளிவாசலுங்க. ஸோ நம்ம நெய்க்காரப்பட்டி சுற்று வட்டாரத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பள்ளிவாசல் இது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து மக்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணிட்டு வராங்க. அதில் ஆம்புலன்ஸ் சேவையும் வந்து சமீபத்தில் அறிமுகப்படுத்தி அதை வந்து பிரமாதமாக சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து காயிதே மில்லத் இளைஞர் சேவை சங்கம்னு சொல்லி ஒன்று வச்சு அது மூலிமா நிறைய சமூக சேவைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இவங்க வந்து காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இதன் மூலிமா பொதுமக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களையும் சேவையும் பண்ணிட்டு வராங்க. அதில் முக்கியமான ஒன்றா ஒரு விஷயம் இருக்கிறது தான் இந்த ஆம்புலன்ஸுங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மதிப்புள்ள இந்த ஆம்புலன்ஸை வந்து இங்கே நெய்க்காரப்பட்டி பொதுமக்களுக்காகவே இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது விருப்பப்பட்டு அவங்க ஏதாவது பெட்ரோலுக்கு கொடுத்தாங்கன்னா தான் வாங்குவாங்களே தவிர முழுக்க முழுக்க இது வந்து இலவசமாக பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்கு வந்து அவசர உதவிக்காக இவங்க போய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நெய்க்காரப்பட்டி சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இலவச ஆம்புலன்ஸ் வசதி வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இவங்களோட அந்த மொபைல் நம்பர் வண்டியிலே இருக்குது, அதை நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் நண்பர்களுக்கு கூட கொடுங்க. இது வந்து உங்களுக்கு பெரிய கலைமுத்தூர் மஸ்ஜிதுன்னூர் ஜும்மா பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னால் பல பேருக்கு தெரியும். Neikarapatti பள்ளிவாசல்னு சொன்னாலும் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த பள்ளிவாசல் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைகோர்ட் பத்திரகாளி அம்மன் கோயில் வந்திருப்பீங்க. அதுவும் இந்த பள்ளிவாசலும் பக்கம் பக்கமாக தாங்க இருக்கும். ஸோ அங்கே வந்து யாருக்காவது தெரியலனா கேட்டால் கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் சேவை பார்த்தீங்க அப்படின்னா வெகு விமரிசையாக அதை ஆரம்பித்து டிவி நியூஸ்ல எல்லாம் கூட வந்ததுங்க. மிலாடி நபி சிறப்பு நிகழ்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா பாத்திமா சபரிமாலா அவர்களுடைய ஸ்பீச் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து இருக்குது. ஸோ அது வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பள்ளிவாசலுக்குள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியே வரலாம். மிலாடி நபி அப்படின்னாலே இந்த விருந்து தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். போன தடவை வந்து நம்ம palani யில் இருக்க பெரிய பள்ளிவாசலுக்கு போயிருந்தோம். இந்த வருஷம் நெய்க்காரப்பட்டியில் இருக்க பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க இந்த காயிதே மில்லத் சமூக சேவை அறக்கட்டளை மூலிமா ஒவ்வொரு வருஷமும் இந்த விழாக்களில் பள்ளிவாசலில் நடக்கிற விழாக்களில் பத்து வருடமாகவே அவங்க சகர் சாப்பாடு, அதே மாதிரி இந்த சீரியல் லைட்டு அது எல்லாமே வந்து இவங்களோட ஸ்பான்சர்ஷிப்பில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் நடந்த நோம்பிக்கும் இவங்களுடைய அறக்கட்டளை சார்பாக மர பீரோ வந்து அவங்க பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முந்நூறு குழந்தைகள் குரான் படிக்க வர்றதுக்கு அந்த குரான் புத்தகத்தை சுமந்து வர்ற மாதிரியான பேக்குகள் அதையும் வந்து இவங்க அறக்கட்டளை மூலியமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்கிற இந்த மிலாடி நபி விழாவுக்கான கந்தூரி விருந்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரம் மக்கள் சாப்பிட்றதுக்கு அளவுக்கு இரநூத்தம்பது கிலோ கறியோட உணவு விருந்தும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நாமளும் அதை இருந்து வந்து சாப்பிட்டு போகலாம். ஸோ இது வந்து பள்ளிவாசலுடைய உட்கட்டமைப்புங்க இது. ஸோ இவங்களுடைய இந்த அறக்கட்டளை செயல்பாடுகள், சேவைகள் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணணும், இன்னும் சிறப்பாக அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து பிரார்த்திச்சுக்கலாம். நாம் கிளம்பி வந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்குங்க. டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கே மசூதிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் சிறப்பு தொழுகைகள் ஆரம்பிச்சிடும். அந்த தொழுகை ஆரம்பித்து முடித்து அதுக்கப்புறம் வந்து விருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி பின்னாடி வச்சுருக்காங்க. அதாவது இந்த மிலாடி நபி விருந்து அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்குமானது, பொதுமக்களுக்குமானது. எல்லா மதத்தினரும் வந்து இங்கே வந்து விருந்து சாப்பிட்டு போகலாம். அதே மாதிரி வந்து இங்கே இவங்க தான் சாப்பிடணுங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. யார் வேணாலும் வந்து வயிறார சாப்பிட்டு போகலாம். அதை நீங்கள் வந்து இப்போது நேர்லேயே நாம் பார்க்க போகிறோம். போன வருஷம் நடந்த அந்த கந்தூரி விழாலையும் நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் இது ஒரு ஸ்பெஷலான விருந்து அப்படின்னே பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து முன்னாடி போயிட்டு எப்படி அந்த சமையல்லாம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம் பார்த்துடலாம். இந்த மிலாடி நபி விருந்துக்கு இன்றைக்கி இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிற சாப்பாடு பார்த்திங்கன்னா நெய் சாப்பாடு மற்றும் கீரனூர் கறி குழம்பு. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல். அது போக ஒரு ஊறுகாய் ஒன்று ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வெளியே வந்த இந்த சமயம் வந்து உள்ளுக்குள்ளே சிறப்பு தொழுகைகள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே வந்து நம்மளுக்கு பொதுமக்கள்லாம் வந்து இங்கே வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
جنة والنار. آمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه صلاة وسلاما تكون قريناء ولحقه أداء دائمة بدوام ملك الله. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم بارك لنا فيما رزقتنا برحمتك يا ارحم الراحمين. اللهم صل على محمد نبي الأمي وآله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. الحمد لله أطيب من أطعمنا وسقي من سقانا وجعلنا من الشاكرين. யா அல்லாஹ், கருணையாளனே, ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய பழைய புதிய பாவங்கள் எல்லாம் மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு நீ தந்தாய் ரஹ்மானே. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய சலவாத்தும் இபாதத்துகளும் அதிகரிக்க அதிகரிப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய நினைவாக இந்த விருந்து உபசரிப்பை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஊர் மக்கள் அனைவரும் சீரும் சிறப்போடு செழிப்போடு எல்லா வளமும் நலமும் பெற்ற வாழ தௌஃபீக் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபியின் பேரால் கொடுக்கப்படுகின்ற இந்த விருந்து உபசரிப்பால் இந்த ஊரிலும் இந்த ஊர் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வட்டாரங்களிலும் பசி பட்டினி பஞ்சத்தை விட்டும் பாதுகாத்திரு யா அல்லாஹ்.
நோய் நொடியிலிருந்து காப்பாற்றியா அல்லாஹ், பரக்கத்தான வாழ்க்கை குடியா அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கை குடியா அல்லாஹ், ஈமானான வாழ்க்கை குடியா அல்லாஹ், எல்லா விதத்திலும் உதவி செய் ரஹ்மானே. இந்த ஊரார்கள் எல்லாரும் ஒற்றுமையான முறையில் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்யா அல்லாஹ். இந்த ரிசுக்கில் நீ பரக்கத்தை ஏற்படுத்தி குடியா அல்லாஹ். இந்த ரிசுக்கைக்காக வேண்டி, இந்த விருந்து உபசரிப்புக்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய வாழ்க்கையை நீ செழிப்பாக்கி வை ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ஆமீன் சொல்வதற்காக வேண்டி நிற்கின்ற அனைவர்களுடைய ஆமீனையும் துவாவையும் கபூல் செய்திரியா அல்லாஹ். ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஆமீன். ரப்பில் ஆலமீன்.
எல்லா தொழுகைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருந்து வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முதல்ல வந்து எல்லாருக்கும் நெய் சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் கீரனூர் கறி குழம்பு ஃபஸ்ட்டு பையன் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாவது பந்தியில் நான் சாப்பிட்டேன். நல்ல கூட்டங்க. அதாவது இன்றைக்கி சமைச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கான சாப்பாடு வந்து இன்றைக்கி சமைச்சிருக்கிறாங்க இந்த கந்தூரி விருந்து அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது பேர் பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு பந்தியில். நல்ல அருமையான கூட்டங்க. நெய்க்காரப்பட்டியில் இருக்க நிறைய மக்கள் வந்து சாப்பிட்டாங்க. அதாவது இஸ்லாமியர் அல்லாத எல்லா மதத்தினருமே வந்து சாப்பிட்டாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து ஒரு திருவிழாவில் இணைஞ்சு ஒரு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருந்தது. பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சாப்பாடு. அவன் இந்த நெய் சாப்பாடு இந்த குழம்பு பிணைஞ்சு அவன் சாப்பிட்றது ரொம்ப கம்மி தான். அவர் வந்து பிரியாணி பிரியர். போன தடவை நம்ம பெரிய பள்ளி வாசலில் சாப்பிட்டு இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதே மாதிரியே இன்றைக்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது கீரனூர் குழம்பு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு அதோடைய ருசி எப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்றைக்கி அந்த விருந்து அப்படிங்கிறனால ரொம்ப ஜம்முனே இருந்ததுங்க. நல்ல அருமையான உபசரிப்பு. ஒவ்வொரு தனி நபரையுமே வந்து சிறப்பாக கவனிச்சாங்க. நல்லா பரிமாறினாங்க. வேகமாக எல்லாருமே வந்து செயல்பட்டாங்க. காகிதம் இல்ல சமூக சேவை அறக்கட்டளை உங்களோட தொடர்பு என்ன வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆம்புலன்ஸ் சேவையுடைய எண்ணையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது நீங்கள் தேவைகள், ஏதாவது அவசர உதவிகள் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். ஸோ முக்கியமாக ஆம்புலன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவசர ஆத்திரத்துக்கு உங்களுக்கு உதவும். இப்போ நெய்க்காரப்பட்டியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நான் வந்து இந்த விஷயத்தை பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம ஆம்புலன்ஸ் நான் எடுத்தோம்னாலே அதுக்கு எவ்வளோ சார்ஜுங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்தவங்களுக்கு தெரியும். மழை மாதிரியான விலை சொல்லுவாங்க. அதை இலவசமாக நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து உபயோகப்படுத்திக்கிங்க. ஸோ இந்த நம்பர் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து நான் உட்காந்து சாப்பிட்டேங்க. முதல்ல சாப்பாடு போட்டாங்க, அதுக்கப்புறம் கறி குழம்பு ஊற்றுனாங்க.
நல்ல குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கெட்டியாக இருந்தது. நீங்கள் இந்த கீரனூர் கறி குழம்பு ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். கறியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூ மாதிரி வந்திருந்தது. ஸோ நம்ம பின்னாடி சமைக்கிறப்போ அந்த சமைச்சு முடித்தப்போ அந்த வீடியோ காட்டியிருந்தோம். எவ்வளோ அந்த அந்த குண்டாவை திறக்கும் போதே எவ்வளோ வாசம் அடிச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருந்ததுங்க. அருமையான விருந்து சாப்பிட்டாச்சு இன்றைக்கி நம்ம Neikarapatti பள்ளிவாசலுக்கு வந்து. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும், ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கந்தூரி விழாவில் யாரெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.